அன்பர்களே, கேரள மாநில பாஜக தலைவராக ராஜீவ் சந்திரசேகர் பெயர் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கேரள மாநில BJP தலைவராக உள்ள சுரேந்திரனின் பதவிக்காலம் நிறைவதை நிறைவடைவதை ஒட்டி அடுத்த தலைவர் யார் என்பது தொடர்ந்து கேள்விக்குறியாக இருந்து வந்தது. ரமேஷ், சோபா சுரேந்திரன் உள்ளிட்ட பல தலைவர்களின் பெயரும் அடிபட்டது. சுரேந்திரனே மீண்டும் தலைவராக தொடர வாய்ப்பிருப்பதாகவும் பேச்சுக்கள் அடிபட்டன. இந்த நிலையில் பாஜகவின் மத்திய கோர் கமிட்டி கூட்டத்தில் ராஜீவ் சந்திரசேகர் அவர்களுடைய பெயர் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இன்று அவர் தலைவர் பதவிக்கு வேட்புமனு அளிப்பார். நாளை உதய் பேலஸில் நடக்கும் BJP மாநில கவுன்சில் கூட்டத்தில் அவர் மாநில தலைவராக முறைப்படி தேர்வு செய்யப்படுவார். மூன்று முறை கர்நாடகாவிலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருந்த ராஜீவ் சந்திரசேகர் இரண்டாவது மோடி அரசில் இணையமைச்சராக பதவி வகித்தார். கடந்த மக்களவைத் தேர்தலில் திருவனந்தபுரம் தொகுதியில் போட்டியிட்டு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் சசி தரூரிடம் தோல்வியை சந்தித்தார். இருப்பினும் திருவனந்தபுரம் தொகுதி மட்டுமல்லாமல் கேரளா முழுவதும் தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்த ராஜீவ் சந்திரசேகரால் முடிந்தது. தேர்தலுக்கு பிறகும் அவர் கேரளாவிலிருந்து வெளியே செல்லாமல் கேரளாவிலேயே இருந்து உள்ளூர் அரசியல் விவகாரங்களில் குரல் கொடுத்து வந்தார். கேரள அரசுக்கு எதிராக பல விஷயங்களிலும் ஆணித்தரமாக குரல் எழுப்பி வந்தார். இந்த நிலையில் ராஜீவ் சந்திரசேகர் கட்சியின் கேரள மாநில தலைவராக முடிவு செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். தொடர்வோம் ungal hireesh.